SNB property YouTube சேனல்களே, மாநில நெடுஞ்சாலையில் 1 ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்டது. காளப்பநாயக்கன்பட்டி பக்கத்தில், புறவழிச்சாலை பக்கத்தில். அதாவது இந்த சொத்துக்கும் காளப்பநாயக்கன்பட்டியும் கரெக்டாக 4 கிலோமீட்டருங்க. ஆனால் இதை நீங்கள் கிரையம் பண்ணுறது வந்து புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் பண்ணணுங்க. ஸ்டேட் ஹைவே பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்கு 1 ஏக்கர். இது வந்து வாங்கி ரீசேல் பண்ணால் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஒரு கமர்ஷியலாக வாங்கி ஒரு கணிசமான லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொத்து போடுங்கன்னு இருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. இது ஒரு சென்ட் என்ன ரேட்டு அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். கரெக்டாக 100 சென்ட்டுங்க. நீளமான தார் சாலை. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை. அதே மாதிரி உங்களோட நண்பருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நாங்கள் போடுற வீடியோ அவங்களுக்கும் பலனுள்ளதாக அமையும். SNB property YouTube சேனல்களே, நாங்கள் வெளியிடுற எல்லா சொத்தும் நேரடியாக ஆவணங்களை வெரிஃபிகேஷன் பண்ணி தான் பண்ணுறோம். அதேமாதிரி பெரும்பாலும் சுத்தகரை சொத்து தான் நாங்கள் பண்ணுறோம். ஆகவே பணம் இருக்கிற நபர்கள் மட்டும் எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்க. தேவையில்லாத என்கொயரி, அதாவது டைம் பாஸ் மாதிரி தயவுசெய்து எனக்கு பண்ணி என்னோடய நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒவ்வொரு மணித்துளியும் முக்கியமானது. எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் வரவேற்கப்படுறோம். இந்த ரியல் எஸ்டேட்டு இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கிறவங்க தான் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். பல கட்டுகள் கவுண்டிங் மிஷினில் கொடுத்தா தான் ஒரு சொத்து வந்து சொத்தக்கரையம் பண்ண முடியும். எல்லாமே வந்து பல மடங்கு ரேட் ஏறி போச்சு. ஏன்னா இப்போ 10-20 வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். 2017 10 லட்ச ரூபாய்க்கு விற்ற சொத்து இன்றைக்கி 1 கோடி போகுது. ஏறத்தாழ 10 மடங்கு விலை ஏறி போச்சுங்க. இது வந்து மாநில நெடுஞ்சாலை, ஸ்டேட் ஹைவே. ஸ்டேட் ஹைவேங்கிறதுனால உங்களுக்கு ஒரு சென்டினால என்னன்னு சொல்லிடுறேன். நீங்கள் 50-50 சென்ட்டை கூட வாங்கிக்கலாம், அல்லது 25 சென்ட் வேணாலும் சொல்லுங்கள். நாங்கள் ஒரு இன்னும் 2 பேர் ரெடியாக இருக்காங்க, பிரித்து கொடுக்க சொல்கிறேன். ஓனர் எனக்கு வேண்டப்பட்ட ஒருவர். சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். எந்த ஒரு சொத்துமே வந்து வாங்கி அது சுத்தக்கரை எடுத்தால் தான் அதுக்கு 10-5 லாபம் கிடைக்கும். நிறைய பேர் வந்து முன் பணத்திலே மாற்ற முடியுமாங்கிறாங்க. அது மாதிரிலாம் மாற்ற முடியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உடனடியாக கிரையம் எடுத்து டைம் சொல்ல முடியாது. எவ்வளோ நாளில் விற்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. உடனே விற்கும், கொஞ்சம் லேட்டாக ஆகும்.
இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்மையாக நியாயமாக உழைச்சோம்னா அதில் பெரிய லெவலில் வரலாங்க. அதாவது என்னென்னா சொத்துக்களை தேர்ந்தெடுக்கிற முறை தான். அதாவது கொஞ்சம் விலை அதிகமாக போட்டால் இந்த மாதிரி ஸ்டேட் ஹைவே சொத்தெல்லாம் நீங்கள் வாங்கலாம். அதில் ஒரு சின்ன பட்ஜெட்டு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கிராமப்புற பஞ்சாயத்து சாலை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் பிளாட்டில் விட நீங்கள் வந்து ஏக்கர் கணக்கில் வாங்கினா தான் உங்களுக்கு லாபம் அதிகங்க. நானே வந்து பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் என்னோடய நேரடி அனுபவம். ஒரு நண்பருக்கு வந்து 27,75,000 ஒரு ஏக்கர் வாங்கி கொடுத்தாங்க வேலகவுண்டம்பட்டியில். இப்போ 45 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காரு. கரெக்டாக 6 மாதத்தில் லாபம் சம்பாரிச்சிருக்காரு. பிளாட்டில் அந்தளவுக்கு கிடைக்குமா அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. எல்லாமே வந்து ஏக்கர் கணக்கில் தான் ஆசைப்பட்றாங்க இன்றைக்கி. அருமையான சொத்துங்க, நல்லா சதுரமாக இருக்குது. அதேமாதிரி நீளமான ரோடு பேஸ் உங்களுக்கு, மாநில நெடுஞ்சாலை பக்கத்துலேயே உங்களுக்கு நைனாமலை பெருமாள் இருக்கார், மாபெரும் தலைவர், எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர். இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நைனாமலை பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி உங்களுக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் ரோடு, காஷ்மீர் To கன்னியாகுமரி ரோட்டுக்கு இதுக்கும் கரெக்டாக 3 கிலோமீட்டர். இந்த ரியல் எஸ்டேட் துறை இந்தளவுக்கு வளர்கிற காரணமே இந்த மகான் ஏபி வாஜ்பாய், அடல் பிகாரி வாஜ்பாய். 1998 தங்க நாற்கரை சாலை திட்டம் அப்படின்னு இந்தியாவை வல்லரசாக மாற்றணும்னு ஆசைப்பட்டார். இந்திய முழுமைக்கும் விவசாயிகள் வந்து பணத்தை அறுவடை பண்ணியிருக்காங்க. அருமையான சொத்துங்க. இல்லை இடம் நல்லா சதுரமாக அமைஞ்சிருக்கு. நொடிக்கு நொடி கார் போயிட்டுருக்கு. காரு, டூ வீலரு, பஸ்ஸு எல்லாமே போகக்கூடிய ரோடு இது. மாநில நெடுஞ்சாலை, ஸ்டேட் ஹைவே. ஸ்டேட் ஹைவேல வந்து ஒரு 100 சென்ட் வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இது பெரிய பணக்காரர்கள் மட்டும்தான் வாங்க முடியும். அதில் ஒரு 4 முதலீட்டாளர்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா என்னோடய அனுபவத்தில் அந்த மாதிரி 4 பேர் சேர்ந்து கூட ஆளுக்கு 25 சென்ட் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. கரை வந்து ஒரே நாளில் நடந்திருக்கு. அவங்கவுங்க ஒரு சிலர் சொந்த தேவைக்கு வச்சுக்கிறாங்க, ஒரு சிலர் ஒரு மினிமம் லாபம் வந்து அப்படியே கைமாற்றிட்டு போயிடுறாங்க. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, பணம் இருக்கிறவங்க மட்டும் எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வலியுறுத்திகிட்டு இருக்கோம். வருஷத்தில் ஒரே ஒரு ஆள் வந்தாலும் சரி, கரையம் பண்ணக்கூடிய தகுதியான ஆள் வந்தால் எங்களுக்கு போதுமானது. அவங்க கொடுக்குற கமிஷன் 2% எங்களுக்கு போதும். நன்றி, வணக்கம். இந்த 100 சென்ட் கரையம் பண்ணி நிம்மதியாக நோய் நொடி இல்லாத வாழணும். எல்லாம் உள்ள எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.